Welcome PTN cinema. Super star என்ற ஒரு நாயகன் உலகளவில் ஏன் வேர்ல்டு லெவலில் பேசப்படும் மிகப்பெரிய ஒரு ஸ்டார் என்று அழைக்கப்படும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் 1975இல் எப்படி ஷூட்டிங் ஸ்பாட்டில் சுறுசுறுப்பாக இருப்பாரோ அதுபோல தான் இப்போவும் நடந்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த குதிரையோட ஓட்டம் என்று 75லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா 2025 ஆக போகிறது. இந்த வருடம் வரைக்கும் சுறுசுறுப்பாக ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு சூப்பர் ஸ்டார் என்ற ஒரு நல்ல ஒரு மனிதன் தான். ஏன் சூப்பர் ஸ்டார் என்றது, அன்றைய காலகட்டத்திலிருந்து எத்தனையோ நடிகர்கள் ஹீரோவாக நடித்து சைடில் நடித்து வந்தவங்களாக இருக்கிறாங்க. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் இன்றும் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்படி விறுவிறுப்பாக இருக்கிறாரோ அதே போல் பரபரப்பாக இப்பவும் இருப்பார். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு புது படத்துக்கு மொதல் படத்துக்கு ஒரு நாயகன் எப்படி நடிக்கிறானோ அதுபோல தான் இப்போவும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு பரபரப்பாக ஷாட் ரெடியாக ஓகேவா இது பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஒரு பயந்து பயந்து இப்போவும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பயங்கிறத விட கரெக்டாக பண்ணணும். எத்தனை பேருக்கோ ஷூட்டிங் வாய்ப்புகள் கிடைக்கல, நமக்கு கிடைச்சிருக்கு, நம்ம அதை கரெக்டாக பயன்படுத்தணும்னு நினைக்கக்கூடியதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இன்றும் அதனால தான் சூப்பர் ஸ்டார்னு பேசுகிறாங்க.